மிதுன ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதா முழுசா தெரிஞ்சவங்க. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற ஒரு பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லோருமே மிதுன ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுல சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய நபர்கள் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. உங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதற்காக தினந்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. நீங்க கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல இந்த சென்ன சனி மூலமாகவோ பாத சனி மூலமாகவோ நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் மட்டுமே உங்க வாழ்க்கையில அதிகப்படியாகவே ஏற்பட்டு இருந்திருக்கும். மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணும்ன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான மிதுனராசி நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு பிரச்சனைன்றது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் முக்கால்வாசி மிதுன ராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்கன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது மிதுன ராசிக்காரங்க தான். ஏன்னா அந்த டைம்ல உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், குறிப்பாக பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல அதிகமான நெருக்கடியை சந்திச்சது நீங்க தான். ஆனா தற்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. எல்லாரும் இதான் சாமி சொல்றாங்க, ஆனா ஜனவரி மாசம் நாங்க நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல, அப்படி எல்லாமே ஆப்போசிட்டா நடந்துச்சு. அந்த ஜனவரி மாசம் பாத்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் எங்களுக்கு வந்துட்டு தான் இருந்தது. எல்லோருமே இதை சொல்றீங்க, ஆனா நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்ற உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முதல் பாத்தீங்கன்னா இந்த சனியுடைய வக்ர பெயர்ச்சியும் குருவுடைய வக்ர நிவர்த்தியும் சுக்கிர பெயர்ச்சி சூரிய பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி என கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பெயர்ச்சி பலன்கள் தற்பொழுது உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியானது திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டே உங்களுக்கு பெயர்ச்சியானது நடந்துருச்சு. ஆனா வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சியானது ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம நம்மளுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் நம்மளுடைய ஜாதகம் அப்படின்றது வந்துகிட்டு இருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா தற்பொழுது உங்களுக்கு சனி பகவான் வந்து மீன ராசியில, அதுவும் குருவுடைய ராசியில வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. இதன் மூலமாக உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல ஒரு தொழில் முன்னேற்றமாக இருக்கட்டும், வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்கட்டும், சனி பகவான் மூலமாக கண்டிப்பாக நிச்சயம் ஒரு மாறுதல் அப்படின்றது ஏற்பட போகுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்ச கிரகங்கள் சேர்க்கை இருக்கிறதுனால திருமண வரன் அப்படின்றது ரொம்ப நாட்களாக உங்களுக்கு கூடாம இருந்திருக்கும். வயசு பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு, நாற்பது வயதா இருக்கும். ஆனாலுமே இந்த வரனே கிடைக்காம இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக இன்னொரு ஆறு மாதங்களுக்குள் வரன் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்க போகுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய வக்கர நிவர்த்தி. இத்தனை நாட்களாக குரு பகவான் உங்களுடைய ராசியில இரண்டாம் இடத்தில் இருந்ததுனாலதான் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது இருந்திருக்காது. ஆனா தற்பொழுது குரு பகவான் மூன்றாம் இடமான லக்னஸ்தானத்தை நோக்கி போறாரு. அவருடைய லக்னஸ்தானத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் தற்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய நாட்களிலிருந்து முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ஏற்பட போகுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ராசி யாருன்னு பார்த்தா அது ரிஷப ராசிக்காரர்களும் துலா ராசிக்காரர்களும் தான். ஆனால் இந்த இரண்டு ராசிக்காரர்களை விட அதிகமான பலனை பெறக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா அது மிதுன ராசிக்காரங்க தான். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் தற்பொழுது ரிஷப ராசியை விட்டு உங்களுடைய மிதுன ராசியில் தான் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. இதன் மூலமாக ஒட்டுமொத்த சுக்கிர பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகப்பெரிய உச்சத்திற்கு போகக்கூடிய ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. கடைசியா பாத்தீங்கன்னா ராகுகேது பெயர்ச்சி. ஐயோ, ராகுகேது பெயர்ச்சின்னு சொன்னாவே பாத்தீங்கன்னா எல்லோருமே பயப்படுறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவான தாட் தான் மக்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஆனா தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டங்கள்ல உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது கடந்த காலகட்டங்கள்ல அதிகமாகவே சிரமப்பட்டிருப்பீங்க. தற்பொழுது அது அனைத்தும் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போறது, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போறது, வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. ஆனா தற்பொழுது பாத்தீங்கன்னா இது அனைத்தும் நிவர்த்தியாகி உங்களுக்கு உடல் சார்ந்த நோய்கள் அனைத்தும் குணமாகக்கூடிய ஒரு நாட்களாகவே வரக்கூடிய நாட்கள் அப்படின்றத பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினைந்தாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை அதுவும் குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாம செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ இப்படி நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்துல குடைச்சலும் தொல்லையும் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு கூட வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ அல்லது உங்க கூடயே கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை ப்ரொமோஷன் எல்லாம் கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்திருப்பீங்க.
ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்க, அந்தஸ்துல எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்து விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கல்களையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இதுல பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமாகவே பாதிக்கப்படுறீங்க. கண்டிப்பாக இது அனைத்தும் நிவர்த்தியாக்கி முதல் ஆறு மாதங்களுக்குள்ளே நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த மிதுனராசி ஆண்களும் பெண்களும் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா நினைச்சிருவாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு இந்த இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காமலே இருக்கீங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது கூடிய விரைவில் உங்களுக்கு நடக்க போகுது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கும் மிதுனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு திருமணமாகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துகிட்டு இருக்கோம். ஆனாலுமே எங்களுக்கு இன்று வரைக்குமே குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய முதல் ஆறு மாதங்களுக்குள் விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக்கி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோருமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு தனியா பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. நீங்க இருவரும் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு ஒரு முறை கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்கள்ல அதிகமான காதல் தோல்விகளை சந்திச்ச ராசின்னு பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க நீங்க தான். ஆனா தற்பொழுது நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காதல்ல நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்களாவே பார்க்கப்படுது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படின்றது பன் மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. ஒட்டுமொத்த கடன்களையும் நீ வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமாக கட்டி முடிக்க போறீங்க. நீங்க போய் ஒரு மிதுன ராசிக்காரரை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு மூன்று லட்சம் கடன் இருக்குதுங்க, ஐந்து லட்சம் இருக்குதுங்க, பத்து லட்சம் இருக்குதுங்க, என் பிசினஸே லாஸா போச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படி கடன் இல்லாத மிது மிதுன ராசிக்காரர்களை நீங்கள் பார்ப்பதே ரொம்ப ரொம்ப அரிது. அந்த அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் பொருளாதார நிலை அப்படின்றது மிகவும் மோசமாக இருந்தவர்கள் தான் மிதுன ராசிக்காரங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய வளர்ச்சிகள் மூலமாக உங்கள் சொந்தக்காரர்கள், நண்பர்கள் இவர்களே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாகவே உள்ளது. குறிப்பாக குடும்ப உறவுகள் மத்தியில நிறைய பிரச்சனைகளும் சிக்கல்களையும் வரக்கூடிய வாய்ப்பு அதிகப்படியாகவே உள்ளது. அப்படி வரக்கூடிய நிலை என்று தெரிந்தால் உடனடியாக அவர்களை விட்டு கொஞ்ச நாட்கள் மட்டும் விலகி இருப்பது வரக்கூடிய நாட்களில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.